நாங்கள் என்ன சொன்னோம்? நீங்கள் ஓதக்கூடிய மௌலுதிலே சுபான மௌலுத் என்ற பெயரிலே ஒன்று ஓதுகிறீர்கள். அப்படி ஒரு மௌலுது ரசூலுல்லாஹ் காலத்தில் ஓதவில்லை. சஹாபாக்கள் இருந்தார்கள், இப்படியான மௌலுத்தை ஓதவில்லை. அது ரசூலுல்லாவை புகழ்ந்தார்கள் தான் சஹாபாக்கள், அதற்காக அல்லாஹ்வுடைய ஸ்தானத்தில் வைக்கவில்லை. நீங்கள் அல்லாஹ்வுடைய ஸ்தானத்தில் வைத்து கவிதை எழுதி இருக்கிறார்கள், அதை படிக்கிறீர்கள், அது பாவம். இணை வைத்தல் என்று சொன்னால் என்ன சொல்றார்கள் பாருங்கள். ஒரு ரசூலுல்லாவை போடக்கூடாதுன்னு சொல்றார்கள். சொன்னமா, ரசூலுல்லாவை போலுங்கள், அவர்கள் மீது அதிகம் அதிகம் செலவாத்து சொல்லுங்கள். ஏனென்றால் அல்லாஹ் அதிகம் அதிகம் மீது செலவாத்து சொல்ல சொல்லுகிறான். யார் என் மீது ஒரு நேரம் செலவாத்து சொல்வானோ அவனுக்கு அல்லாஹ் ஒரு 10 தரம் செலவாத்து சொல்றான். சொல்லுங்கள் என்று சொன்னால் மாறி போட்டு பிரட்டி விடுகிறார்கள். ரசூலுல்லாவுக்கு செலவாத்து சொல்லுங்கள் என்று சொல்றோம். அதற்காக மௌலூதின் பெயரால் ரசூலுல்லாவை கடவுளாக்காதீர்கள். உங்கள்கிட்ட கேட்கிறேன், இவர் இயேசுநாதரே என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக என்று கேட்கிறார். இயேசுநாதர் என்றாரு ஈசா அலைஹிஸ்ஸலாம். முஸ்லிமா காபிரா? கிறிஸ்தவர்கள் இஸ்லாத்தின் பார்வையில் இஸ்லாமிய நம்பிக்கையில் இயேசுநாதரை ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கடவுளாக எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் அல்லாஹ் அவர்களை காபிர்கள் என்கிறார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் எங்கே இருக்கார்? வானலோகத்தில். இன்னும் உயிரோடு இருக்கார், மரணிக்கவில்லை. இந்த உலகத்திலே மரணித்தவரை உயிர்ப்பித்து காட்டினது ஈசா அலைஹிஸ்ஸலாம். மௌத்தானவரை பார்த்து அல்லாஹ்வின் உத்தரவு கொண்டு எழும்பு என்றால் எழும்பிடுவார். அந்த அளவுக்கு அல்லாஹ் அவருக்கு அற்புதத்தை கொடுத்திருந்தார். அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை யூதர்கள் கொல்ல முற்பட்ட போது அல்லாஹ் வானலோகத்துக்கு வைத்து காப்பாற்றினான். இன்னும் மரணிக்கவில்லை. தஜ்ஜால் வருகிற போது வருவார்கள். அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒருவன் அழைத்து, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக என்று கேட்டதற்கு அல்லாஹ் ஈசாவை கடவுளாக்கி விட்டார்கள், காபிராகி விட்டார்கள் என்கிறார். அப்படி இருக்க ஈசா அலைஹிஸ்ஸலாம் சிறந்தவரா, மொய்தீன் அப்துல் காதிர் சிறந்தவரா? ஈசா அலைஹிஸ்ஸலாம் யார்? நபி. மொய்தீன் அப்துல் காதிர் ஜீலானி என்று நாம் ஒருவரை சொல்கிறோம். யா முஹித்தீன் என்று ஒரு கஷ்டம் வந்தால் கூப்பிடுவீர்கள். நம்முடைய உம்மா மாற வாயில வந்தது என்ன? உம்மா மாற வாயில வந்தது என்ன? கிணறி விழுந்தால் யா முஹித்தீன் என்னை காப்பாற்றுவார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாமிடம் கேட்டாலே அவன் மார்க்கத்தை விட்டு வெளியிறங்குகிறான் என்றால், அவன் யா முஹித்தீன் என்னை காப்பாற்று என்றால் அவன் எங்கே? அல்லாஹ்வை அல்லவா கூப்பிட வேண்டும். அம்மை யுஜீபுல் முழுத்தர்ர இதா தஆஹு வ யக்ஷிஃபு சூ. அல்லாஹ் கேட்கிறான். அஇலாஹும் அல்லாஹ். ஒரு கஷ்டத்துக்கு ஆளானவன் அவன் அழைத்தால் அந்த நேரத்தில் விடை கொடுத்து அவனுடைய கஷ்டத்தை நீக்கிறவன் அல்லாஹ்வை தவிர வேறு ஒரு கடவுள் உங்களுக்கு இருக்கிறதா என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்படி இருக்க இவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கூப்பிட்டு பிரார்த்தித்தாலே அல்லாஹ் இவர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விட்டான் என்கிறான். ஆனால் நாங்கள் சொன்னோம், அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடமும் பிரார்த்திக்காதீர்கள். மௌலிது புத்தகத்திலே அந்த கஃபாருல் ஹதாயா, நீங்கள் தான் எல்லா பாவங்களை மன்னிப்பவர் என்று ரசூலுல்லாவை புகழ்ந்து, எனவே அல்லாஹ்வுடைய தூதரே என் பாவத்தை மன்னியுங்கள் என்று கவிதை எழுதி வைத்திருக்கிறீர்கள். மௌலைமார்கள் உங்களுக்கு கருத்து தெரியும் தானே, எப்படி ரசூலுல்லாவிடம் பிரார்த்தனை செய்வீர்கள்? அது இணை வைத்தல் இல்லையா? ரசூலுல்லாஹ் அல்லாஹ் இல்லையே என்று சொன்னால் அல்லாஹ்வை பிரார்த்திக்க வேண்டிய பிரார்த்தனையை நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடம் கேட்கிறீர்களே என்று சொன்னால், மொய்தீன் அப்துல் காதிர் ஜீலானியிடம் கேட்கிறீர்கள் என்று சொன்னால், மாறி என்ன சொன்னார்கள் பாருங்கள், இவர்கள் அவுலியாக்களை மதிப்பதில்லை, ரசூலுல்லாஹ்வை போலக்கூடாது என்று சொன்னார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் சொன்னது என்ன, இவர்கள் எங்கள் மீது இட்டு கட்டியது என்ன? அதனால் உன்னை தெளிவாக வழங்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் என்றும் அல்லாஹ் தான். அவன் யாருக்கும் ஆட்சியில் அதிகாரம் கொடுக்கவில்லை. அவனுடைய படைப்பினங்கள் யாரோ பிரார்த்திக்க கூடாது. அத்துஆ ஹுவல் இபாதா, பிரார்த்தனை என்பதே இபாதத்து. அல்லாஹ்விடம் மட்டும்தான் கேட்க வேண்டும். வேறு யாரிடம் கேட்டாலும் நாம் இணை வைத்து முஷ்ரிக்காகி போயிடுவோம். அல்லாஹ்விடம் கேளுங்கள் என்று கூறுகிறோம். அவுலியாக்களை மதியுங்கள். அதற்காக அவர்கள் மீது பொய்யான கவிதைகளை கட்டி அவரை கடவுளாக்காதீர்கள், அவரிடம் பிரார்த்திக்காதீர்கள் என்று சொல்லுகிறோம்.